ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் மதுரை விருதுநகர் கிளை சங்கம் சார்பாக பதினான்கு மூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வியாழக்கிழமை அன்று மதுரையில் உள்ள கஷ்டப்படுகின்ற ஏழை எளிய மக்களுக்கு லெமன் சாதம் ஊறுகாய் ஆகியவை சுமார் இருநூற்று நாற்பது நபர்களுக்கும் கோவையில் புளியோதரை சாதம் சுமார் நூற்று எழுபது நபர்களுக்கும் விருதுநகரில் தக்காளி சாதம் சுமார் ஆயிரம் நபர்களுக்கும் மொத்தம் ஆயிரத்து நானூற்று பத்து நபர்களுக்கு குருநாதர் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பாக வழங்கப்பட்டது இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் குவை திரு ராமதாஸ் அண்ணன் குடும்பத்தார்கள் அவர்கள் குடும்பத்தார்கள் அனைவரும் அரங்கருடைய ஆசியாலும் அருளாலும் நீட்டிய ஆயுள் நிறை செல்வம் உயர் மற்றும் மெய்ஞானம் பெற குருநாதர் திருவடியை பணிந்து வேண்டிக் கொள்கிறோம் தங்களால் இயன்ற பொருள் உதவி செய்ய தொடர்புக்கு திரு மோகன் கென்னடி அலைபேசி எண் ஒன்பது எட்டு நான்கு இரண்டு ஒன்று நான்கு ஐந்து ஆறு எட்டு ஒன்பது மற்றும் ஒன்பது எட்டு நான்கு இரண்டு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று மூன்று ஐந்து ஏழு நன்றி வணக்கம்